சக்காலத்தி எட்டி நில்லடி, நீ எட்டாடிக்கு ஒத்தி நில்லடி, சக்காலத்தி எட்டி நில்லடி. அடி குண்டாம இருக்கும், கொட்டாம இருக்கும், கொட்டாம இருக்கும், கடத்தர பார்த்து எட்டி அடி பேரடி, சக்காலத்தி எட்டி அடி பேரடி, கட்டுவாடி நாயே, அடி கரும்புஜ நாயே, அடி ஊருவஜ நாயே, அடி உழைக்கிற பேயே. அப்படி போடுங்க விளக்க, இவன் கையில கொடுங்க விளக்க.
அப்படி கொடுக்க வழக்க இவ கையில கொடுக்க வழக்க.
அப்படி போடுங்க விளக்க, இவன் கையில கொடுங்க விளக்க. எப்படியா சொல் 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 மாடு கட்ட தேவடியா.
எப்படியா
என்ன பார்த்தா தாசின்னு கேட்டா, என்ன பார்த்தா தேவடியான்னு கேட்டா, யாரு தாசியா? நானா தாசியா? சொல்றா.
நீ தாசிய வேசிய தேவடியா?
யாரு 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 சொல்ற?
அது
இவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஒரு அண்ணனுடைய மனைவியை பார்த்து தாசின்னு சொல்லாமா?
ஐயோ தெய்வம்னு சொல்லலாமா அவனு?
எனக்கு என்னடா குறை?
என்னம்மா
அம்மா ராசாத்தி எப்படி இருக்கிற பாரு, அவ மூஞ்சியை பாரு, என் மூஞ்சியை பாரு, நல்லா காய்ச்சி போன மரத்துல தேய்ச்சி போன மூஞ்சி அவன் மூஞ்சி.
அதானே என்னம்மா அது மூஞ்சில களை ஓட்டா?
ஏய் எப்படியாவா?
உன் மூஞ்சில எத்தனை களை ஓடுது?
இரா இரா, எப்படியாவா? என்னங்களா பள்ளியா? என்ன என்னடி உனக்கு? யாரையும் வந்து என் சக்காலத்து மைத்த ஆச்சு போட்டு வந்துருச்சுக்கோ.
நடக்கிறதே பெருசா போடும். சும்மா இருக்கிற நாய் வாயில கோலை விட்டு ஆட்டாதீங்க.
யாரடா ஐயா? யார் யாரு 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 யாரு?
எங்க
ஈஜு மாதிரி தெரிஞ்சுக்கோ. பெரிய மனுஷன் தானே நீங்க. புள்ள குட்டி பெத்தவோ ஆண்டவோ அனுபவிச்சவோ ஒரு அண்ணன் பொண்டாட்டிட்டான்னு கூப்பிடணும்.
ஆ ஆ இதானே
என்னண்டி கூப்பிடணும்? ஐயா வாய் திறக்கடி அம்மா, சின்னி பாத்திரங்களா வாய் திறக்கடி.
அதே மாதிரி வாயை திறக்க மாட்டீங்களா? அண்ணி என்ன கூப்பிடணும்? தேவடான்னு கூப்பிடணும், இல்லை ஒரு உத்தமன்னு சொல்லணும்?
என்னது என்னது என்னது?
தெய்வம்னு கூப்பிடணுமா?
யார் யார் யார்? தடவுடா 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 தடவுடா. என்னடா பாஸ் இது? புரிய காரங்க பாஸ் கூட இல்லையே இது. ஒரு அண்ணனுடைய மனைவியை பார்த்து எவ்வளோச்சும் தாசி சொல்லுவாளா?
சொல்லுவாங்களா?
எனக்கு என்னடா குறை?
உனக்கு என்ன குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை.
எதுல குறை?
எப்படியும் உங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறான்.
ஆ ம் மூஞ்சில குறையா, முகத்துல குறையா, கையில குறையா, காலில் குறையா, வாயில குறையா?
அந்த பொண்ணு நானும் இருக்கக்கூடாதா? நான் குடும்பம் பண்ண மாட்டேனா?
என்ன நான் சொல்றேம்மா, எதுல குறை?
நீ சொல்லுடா, நீ சொல்லுடா, நீ சொல்லுடா, நீ சொல்லுடா, நீ சொல்ற, நீ சொல்ற.
எதுலையுமே குறை கிடையாது தெரியுமா?
ஏண்டா எப்படியும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க.
ஆ
என்னை பார்த்தா குடும்பம் பண்ற பொம்பளை மாதிரி இல்லையா?
என்னது?
குனிஞ்சிருந்து கோலம் பாட மாட்டேனா?
ஆ
குத்து விளக்கு ஏத்த மாட்டேனா?
என்னது?
10 புள்ள பெக்க மாட்டேனா நானு?
ஒவ்வொருத்தவனு போனாலும் பேப்போம்.
யாரு யாரு? அதான் என் வேலையா? அதான் என் வேலையா?
நீ வேறு மனுஷன்.
பேச்சு மாட்டேன்.
இந்த தேவடியா என்ன பார்த்து தேவடியான்னு கேட்கறாளே, இவளை சும்மா விடலாமா? ஏய், மரியாதை அண்ணின்னு கூப்பிடு.
மூஞ்சிய பாரு, பைபாஸ் ரோடு மாதிரி வச்சுக்கின்னு.
யாரா?
அத்தை தான் கேட்டுங்கிறேன், நான் ஒண்ணு போய் கேட்பேன் நானு.
லாலி கிளி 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 கிளி. கை ஓடிச்சிருவேன்டா பையா. சொல்றியா நீ?
அடிச்சு வாயமுறி நாய. வீதியில போற நாயை கூட என் சொந்தம்னு சொல்லுவேன், நீ அண்ணின்னு சொல்லுவேன்டி.
கேட்டுக்கோங்கம்மா.
அதை விட கேடு கட்ட நாய் நீ, உன்னை நான் அண்ணின்னு சொல்லணுமா?
நானு சொல்ல.
ஏய், என் உயிர் இருக்கிற வரைக்கும் அண்ணனுக்கு நீ வாழவே முடியாது.
ஆ, ஓஹோ, வாழ விட மாட்டேன்.
உன்னை வாழ விட மாட்டேன். ஆமா, விட மாட்டேன்.
உன் அண்ணன் கூட நீ பத்துக்கு போறியா? ஏய், உன் அண்ணன் கூட நீ பத்துக்கு போறியா? உங்க அண்ணன் கூட நீ குடும்பம் பண்ண போறியா?
நான் கேள்வி கேட்கணும்.
உங்க அண்ணனுக்கு நீ புள்ள பார்க்க போறியாடி? என்ன அண்ணன் கூட மாட்டேன் வெள்ள மாட்டவா? ஏய், அடி பூவாட காரியத்தை இவ புறப்பட்டால மாரியத்தா, பூவாட காரியத்தை இவ புறப்பட்டால மாரியத்தா.
விடக்கூடாது. ஆமா.
மஞ்சள் கட்டணுமா மாவிளக்கு போடணுமா? மஞ்சள் கட்டணுமா மாவிளக்கு போடணுமா? மல்லாக்க படுக்க போட்டு தேரு மேல ஏத்தணுமா? பூவாட அண்ணன் சொல்ல மாட்டேனா? அண்ணன் சொல்ல முடியாதுல்ல?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்ல முடியாதுன்னா இந்த அரண்மனை உனக்கு இடமே கிடையாது. எப்ப என்ன அண்ணன் சொல்லலையோ இந்த மானங்கட்ட தேவடியாளுக்கு ஒரு மஞ்சள் தண்ணி ஒரு கேடு, இவளுக்கு நகை ஒரு கேடு, இவளுக்கு பூ ஒரு கேடு, இவளுக்கு வந்து புடவை ஒரு கேடு.
ஆ ஆ
ஏய், நகையெல்லாம் கைட்டு.
ஏய் சொல்றாங்களா அம்மா? தேவடியால் போய் தேவடியால் சொன்னா கோவம் வராது.
யார் யாரு?
சொல்லிக்கிறேன், உனக்கு பத்தி பேச மாட்டேன் நானு.
ஏய், என்ன உத்து பாடுற, நான் உத்தமி ஓம் சக்திடா, பத்தினி பராசக்திடா.
ஐயோ, ஏன் கேக்குறாங்க? பல சட்டி.
ஷெட்டி ஷெட்டி.
இந்த நகை தானடி வேணும். என் அண்ணனே விட்டுட்டேன், இது என்னடி ஆக போகுது?
ஆமாடி. ஆ, நீ நடி கைது கொடுக்குறது என் புருஷன் சொத்துடி.
வேணும்னா கைட்டி கொடுத்துட்டு போறேன்டி.
எப்ப உன்னை என் கழுத்துல தாலி கட்டினானோ, எப்ப மாலமா போட்டு இந்த நாட்டு மக்கள் முன்னிலையில என் பொண்டாட்டி நீதான் சொன்னானோ, அப்பவே இந்த நாட்டுக்கு மகா ராணி நான் தான். கழட்டு நகை
பாவி, நான் கைட்டி கொடுக்க வாங்கி போடி பாவி.
கழட்டி.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு கூட்டி வந்தேன்.
ஏய்,
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மாலை வரை கூட்டி வந்தேன், மறுகரைக்கு ஓட்டி வந்தேன். ஆ.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் விட்டே மாலை வரை
ஐயோ,
ஆ
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
மூஞ்ச பாரு, எவ்வளவு மூஞ்சி சக்காலத்தி சக்காலத்தி.
ஓடமென்று நினைத்திருந்தேன், ஓடுமென்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடுமென்று நான் இருந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. நாடுமென்று நான் இருந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை.
காலமென்னும் நதியினிலே
ஏய்,
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
எங்கடா இடம் இருக்குது?
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
எங்க இடம் இருக்குது?
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகிறேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகிறேன்.
காலமெனும் நதியினிலே காதலெனும் படகை விட்டே மாலை வரை கூட்டி வந்தேன், மறுகரைக்கு ஓட்டி வந்தேன். ஆ
ஏய், என்னத்துக்கு ஓடு ஒப்பாரி வச்சிருக்கிற? உங்க அப்பன் சத்தாளா, உங்க ஓத்தா சத்தாளா, இல்ல யாருன்னா எடுத்து போய் சுடுகாட்டுல வைக்கிறதுக்கு ஒப்பாரி வச்சிருக்க? தரித்திர புடிச்ச நாய, என் வீட்டுல நின்னுங்கன்னு ஏன் அரண்மனையில நின்னுங்கன்னு அழுவாதடி. அழுத மூஞ்சி மூஞ்ச பார்த்து. ஏய் வா, இப்படி வா வா.
உன் மூஞ்சில ஏன்னா ஒரு களை போகுதா? அம்மா மூஞ்சில தென்னங்காலையும் மாங்காலையும் ஓடுங்க.
எங்க மாவுது? எந்த தென்னங்களா? எந்த தென்னங்களா?
நீ எது சொல்ல
தென்னங்களை மாங்காய் ஓடுதாமே. எங்கடா ஓடுது? எங்க ஓடுது? புட்டு விடுவா அப்படியே.
புட்டு கீழே போடாதுமா, நாய் தூக்கின்னு போனது பீரால வச்சுக்க.
ஏன் கிடைக்காத பொக்கிஷம் எடுத்து போயிட்டு பீரோல தான் வைக்கிற பீரோல. ஏய், எல்லா நகையும் வாங்கிட்டியாடா இவகிட்ட?
ஆ வாங்கிட்டேம்மா.
ஆமா, பூவை பார்த்தேன், இவளுக்கு பூவு தொங்க தொங்க பூ வச்சுக்கிட்டு எவன் கூட எந்த மாந்தாப்புக்கு போக போற?
அதானம்மா
எவன் கூட எந்த சவுக்கு தோப்புக்கு போக போற?
கரெக்டாக கரெக்டாக கேட்குறம்மா, தப்பு கிடையாது.
எவன் எங்க சினிமா தியேட்டருக்கு போக போற?
நீ வைக்கலாம், நீ வச்சுக்கின்னு பஸ் ஸ்டாண்ட்ல போனா 10 பேர் கேட்பான், 20 பேர் இழுத்து போட்டு.
நான் வைக்கலண்டா. ஏ
கேப்பாம்பா என்னம்மா ஏதுமா
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ பேசுற வார்த்தை என்னன்னு எனக்கு தெரியும்.
எங்க நீ சொன்னீங்க
ஐயோ அழுகாதுற, எனக்கு அப்படியே சில்லுன்னு இருக்குதுடா நீ அழும்போது.
சாலை வச்சு
என்னடி ஒருவேளை ஹிந்திக்காரன் வந்து கூத்தாடுறோமா நாங்க? ஏய் ஹிந்தி बोल रहे हैं।
ஹிந்தி போல
हाँ, अभी तो कहाँ जाते रहे? कुछ नहीं, नाम क्या है? कुछ कुछ होता है।
குச்சி குச்சி ஐயோ நான் செய்யணுமா சத்தியமா
बोल रहे। என்ன பாஷை பேசுற? என்னடா பாஷை பேசுற?
குச்சி குச்சி
குச்சி குச்சி ஹோத்தா ஹே.
காக்கா பார்த்தா
ஏய், இவ்வளவு பூ வச்சுன்னு எவனா பார்க்க போற? பூ வைக்கிற பூ வைக்கிற மானகட்ட தேவடியா உனக்கு பூ வைக்கிறேன், பூ வைக்கிறேன் உனக்கு பூ. ஏய், எப்ப என் அண்ணி கூப்பிடலையோ இந்த அரண்மனை உன்னை விட மாட்டேன்டி. பல பேர் கூடி இருக்க சபையில என்னை பார்த்து தாசி வேசி விபச்சாரின்னு சொன்னேன். என் மானம் போச்சு, தலை குனிஞ்சு நின்ன, அவமானப்பட்டேன், அசிங்கப்பட்டேன். அதே போல நீயும் இந்த பல பேர் கூடியிருக்க சபையில அவமானப்படணும், தலை குனியணும், அதை நான் பார்க்கணும். ஏய் ஏய், மானகட்ட தேவடியா, ஏண்டி மூடிக்கிற? எதுக்கு மூடிக்கிற? காட்டுறி, இருக்கிற ஆம்பளை பாம்பெல்லாம் உன் அழக பார்க்கட்டும், காட்டுறி.
அடி தேவடியா, அடி ஊர்ல போனவள
யாருடா சொல்ற? யார் சொல்ற?
நீதாம்மா நீதாம்மா.
சொல்லாமா சொல்லாமா சொல்லாமா? என்ன பத்தி அப்படின்ற? என்னப்பா என்ன பண்ண?
உன்னை போய் சொல்லுவேனா? நம்ம ரெண்டு பேர் தான் இதாச்சா
எது எது நம்ம ரெண்டு பேரும்?
சொந்தன்ற.
டேய், இவன் மஞ்சா தண்ணியில, இந்த மாநகரத்தை தேவடிய மஞ்சா தண்ணியில எத்தனையோ பேர் நலுங்கு வச்சு எவ்வளவு பரிசு கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ ஆமா.
அம்மா ராசாத்தி நான் கொடுக்குற பரிசு வாழ்க்கையில இவன் மறக்கவே கூடாது.
ஆ சரி.
இந்த கத்தில இவன் பகைச்சிக்கிறான், இவன் நிலைமை என்ன ஆகும்னு இவன் தெரிஞ்சுக்கணும். எத்தடா போய் சீக்கிரம் போ. டேய், இது என்ன தெரியுமா?
ஆ ஓடு.
இதுதான் ஓடு. இந்த ஓடு யாருக்கு தெரியுமா?
யாருக்குமா?
இந்த தேவடியா இருக்கு. ஏய் ஏய், யார் இவா? இதுதான் ஓடு. இதை எடுத்துக்கொண்டு என் நாட்டை விட்ட ஓடு. தேவடியா என் நாட்டு பக்கம் வந்த உன் உயிரே இருக்காது. ஏய், இந்த எடு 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 நடிக்கிறா இப்பதான். டேய், என்னுடைய நாட்டுல என்னுடைய அரண்மனையில யாராவது இவளை பாவம் பார்த்து அஞ்சோ பத்தோன்னு பிச்சை போட்டாங்க, நேரா அவன் வீட்டுக்காரில் போனான்.
ஆ
ஏறு விளையாட்டி புடுங்கிடலாம், ரேஷன் கட்டையே புடுங்கிடலாம், நல்லா வர்ற தண்ணி குழால குச்சி அடிச்சு விட்டுலாம்டா.
சரி முடிங்கலாம். ஆமா, அம்மா குச்சி வச்சிருவாங்க.
தண்ணியே வராது என் சக்காலத்துக்குல.
ஆமா, எந்த கொய்யாலும் தண்ணியாக குச்சி விட்டுரும்.
அது மட்டும் இல்லடா, நான் உள்ள போன பிறகு என் கதை எடுத்து எவ்வளாச்சும் என் கதை எடுத்து ஏறு வேலையிலையோ குழா வண்டியோ பால் இடத்துல தண்ணி பிடிக்கிற இடத்துல புல்லு புடுங்கிற இடத்துல துணி துவைக்கிற இடத்துல மாடு மேய்க்கிற இடத்துலயோ ரேஷன் கடையிலையோ
ஆமா, எந்த கடையிலுமே எங்கேயுமே சரி, எங்க பேச்ச பேசுனீங்க. ஆமா
பேசுனா அவ வாம்னு எனக்கு பிளாக்ல எங்க சரக்கு விற்குதுன்னு பார்த்து ஆப் சரக்கு வாங்கி ஊத்தி இவளுங்களுக்கு ஆப்படிக்க வச்சிடணும்.
ஆமா ஆமா ஆமா, அம்மா ஆப்பு அடிச்சிருவாங்க.
டேய், இந்த கச்சிலை வழியே தனி வழிடா.
ஆமா.
இதபர் இந்த தேவடைய நாட்டுல இருக்கவே கூடாது.
ஆ ஆ
மானம் கெட்டபடி ஓடி போடு.
அம்மா அம்மா ஏந்திரிங்கம்மா. அம்மா அழாதீங்கம்மா. அம்மா.